உச்ச நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நடிகர்கள் அவங்க வந்து தன்னுடைய பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் ரொம்ப காலமாகவே இங்கே இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை வந்து பெரிதாக எந்த நடிகர்களுமே தன் மனசில் போட்டுக்கிறதும் கிடையாது, அதை எடுத்துக்கிறதும் கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டால், அவங்களுக்கு வியாபாரம் மட்டுமே முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கும்போது, இப்போ முதல் முதலாக வந்து விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, கட்சி தொடங்கி நேற்று அந்த விருது வழங்கும் விழாவில் சொன்னார், தமிழ்நாடு உள்ளிட்ட ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் நீட் வந்து இருக்கக்கூடாது, அதுலேருந்து விலக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்தாரு. அந்த வாய்ஸ் ஓவரால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள், அந்த மாணவர் அமைப்புகள் எல்லாமே நீட்டுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு உச்ச நட்சத்திரம் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை நல்ல வழியில் வழி நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த விஜயோட வாய்ஸ் ஓவர் வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.